அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 12/8/2025 ஆடி மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமையில் மகா சங்கடகர சதுர்த்தி. இந்த நாளில் நீங்கள் எந்த முறையில் வழிபாடு செய்தாலும் சரி, இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை இரவு தூங்கும் முன் உங்க வீட்டில் தவறாம செய்யுங்க. உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கந்திருஷ்டி தோஷங்கள், எதிர்மறை ஆற்றல்கள், தீய செய்வினை பாதிப்புகள் நிச்சயமா நீங்கும். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்றைய நாளில் செய்ய வேண்டிய எளிமையான நிறைய சூட்சமங்களை நம்ம சேனலை ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். தவறாம பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. எளிமையான வழிபாட்டு முறைகள் மூலமாக கூட நம்மளுடைய பிரச்சனைகளை நிச்சயமாக சரி செய்ய முடியும். நாம என்ன வழிபாடு செஞ்சாலும் சரி, அதற்கான பலன் கிடைக்கணும்னா அன்று இரவு அதற்கான தாந்திரிக பரிகாரத்தை தவறாம செய்யணும். இன்று நீங்க செய்ய வேண்டிய தாந்திரிக பரிகாரத்துக்கு தேவையான பொருள், முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய அகல் விளக்கு இருந்தா ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதன் நடுவே சோம்பு, பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த சோம்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்க வீட்டில் பச்சை கற்பூரம் இருந்தால் பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் இல்லாதவங்க சாதா கற்பூரத்தை எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் எடுத்துட்டு உங்க வீட்டுடைய எல்லா பகுதியிலையும் நீங்க முதல்ல போய் சுத்திட்டு வந்துடணும். அதாவது நீங்க முதல்ல அதை பொருத்தக்கூடாது. வீட்டுடைய எல்லா பகுதியிலையும் போய் ஒவ்வொரு மூலைகள்லையும் போய் சுத்திட்டு வந்துட்டு அதை உங்க வீட்டு நிலைவாசலுக்கு பக்கத்துல அந்த முதல் படி இருக்கும் இல்லையா, அந்த படியில நடுவுல அந்த அகல் விளக்கு அப்படியே வச்சு பொருத்திடுங்க. வீட்டுக்கு வெளியில நின்றுட்டும் பொருத்தலாம், உள்ள நின்றுட்டும் பொருத்தலாம். அது எரிஞ்சு முடியும் போது கொஞ்சம் கொஞ்சமா சோம்பு வந்து எரிய ஆரம்பிக்கும். அந்த சோம்பு வந்து முழுவதுமா எரியாது, ஒன்று ரெண்டு அதில் இருக்கத்தான் செய்யும். நீங்கள் பயப்பட வேண்டாம். மீதி இருக்கிறத அப்படியே தூக்கி கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திட்டு அந்த அகல் விளக்கை கழுவி கமுத்தி வச்சிடணும். கழுவி நிலைவாசல் கிட்ட ஒரு ஓரமாக கமுத்தி வச்சுட்டு தூங்க போங்க. இன்று இரவு இந்த தாந்திரிக பரிகாரத்தை நீங்கள் செய்யறதுனால நீங்கள் எதற்காக இன்னைக்கு வழிபாடு செஞ்சீங்களோ அதற்கான பலன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்குங்க. ஏன்னா பொதுவாகவே திருஷ்டி வந்து நீக்கிறதுல கற்பூரத்துக்கு பெரும் சக்தி இருக்கு. ஏன்னா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா எல்லார் வீடுகளுமே டெய்லியுமே நைட்டு கற்பூரம் வந்து சுற்றி வைப்பாங்க. அதுவும் சின்ன குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கற்பூரம் சுற்றி வெளியில் வச்சுட்டு தான் தூங்குவாங்க. இப்போ வந்து அதை ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குன்னு ஒதுக்கிட்டாங்க. அதாவது வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அல்லது ஞாயிற்றுக்கிழமை, அல்லது அமாவாசை, பௌர்ணமி, இதை மாதிரி நாட்களில் மட்டும் செய்துட்டு இருக்காங்க. அதிலும் குறிப்பாக இப்படி விநாயகர் சதுர்த்தி வருது, அதை மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சஷ்டி திருவிழா வருது, தீபாவளி பண்டிகை, பொங்கல் பண்டிகை, இதை மாதிரி பண்டிகை நாட்களில் எந்த அளவுக்கு நம்மக்கிட்ட நேர்மறை ஆற்றல் இருக்கோ அந்த அளவுக்கு கந்திஷ்டி தோஷங்களும் இருக்கும். அதை நீக்குவதற்காகத்தான் இதை மாதிரி பரிகாரத்தெல்லாம் செய்ய சொல்கிறாங்க. இந்த பரிகாரத்தை இன்று நீங்கள் நம்பிக்கையோடு உங்களோட கடன் தீரணும், குடும்ப பிரச்சனைகள் தீரணும்னு மனதார உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிட்டு, உங்களுக்கு பண வசியம் உண்டாகணும்னு வேண்டிட்டு இந்த பச்சை கற்பூரத்தோட சோம்பை எரிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினைச்சது நடக்குங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை தெரிவித்து இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன்.